ஒரு அருமையான ஆட்சியை மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கணும், மூன்று முறை முதலமைச்சராக உத்தரப்பிரதேசத்தில் இருந்தார்கள். மூன்று முறை, இன்றைக்கு மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற அற்புத தலைவர் நரேந்திர மோடிஜி அவர்கள். இன்றைக்கு எந்த உலகத்திற்கு சென்றாலும் எந்த தலைவரை பார்த்தாலும் ஏதாவது பஞ்சாயத்து என்று சொன்னால் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் பிரச்சனை என்று சொன்னால் கூடு கூப்பிடுங்கள் நல்ல மனிதரை, பஞ்சாயத்து பேசுவதில்லை நியாயம் பேசுவார். பல கோடி மக்கள் ஆய கட்சியின் பாரதிய ஜனதாவின் கூட்டணியில் அண்ணா திமுக கூட்டணி இங்கே வீற்றிருக்கின்ற பொழுது இந்த கட்சி கூட்டணியை ஆட்சி அமைப்பதை, அண்ணா திமுக ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. தோழர்களே, மொரார்ஜி நம்முடைய அமித்ஷாஜி இந்த கட்சியை ஆரம்பிக்கின்ற பொழுது தம்பி நயினார் நாகேந்திரன் அவர்கள், தம்பி முருகன், எல் முருகன், அண்ணாமலை போன்றவர்களை வைத்துக் கொண்டு நேரடியாக சொன்னார், பாரதிய ஜனதாவும் அண்ணா திமுக கழகம் கூட்டணி அமைத்திருக்கிறோம், எங்கள் கூட்டணிக்கு தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னவர் அமித்ஷாஜி.